We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்கள் அனைவருக்குமே வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்குமே தெரியும். வாரா வாரம் ஈழத்து படைப்புகளையும் அப்படைப்புகளில் பணியாற்றியவர்களையும் நேயர்களாகிய உங்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில் விரைவில் திரைகளுக்கு விஜயமாக இருக்கக்கூடிய மனிதி திரைப்பட குழுவினர் தான் இன்றைய நிகழ்ச்சியில் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையில அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் மற்றும் கதாநாயகி இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் நிதர்சன். சோ நீங்க சொல்லுங்க, மனிதி திரைப்படம் அப்படின்றும் போது மனிதி அப்படின்ற டைட்டிலை பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஒரு பெண்கள் சார்ந்து எடுக்கப்பட்ட திரைப்படமா, அல்லது போனால் இந்த திரைப்படம் வேறு ஏதாவது துணைப்பொருளில் எடுக்கப்பட்ட திரைப்படமா?
இந்த படம் வந்து என்னோட இந்த டைட்டில் ரிலீஸ் பண்ணதுலேருந்தே வந்து என்னோட எல்லாருமே கேட்குற கேள்வி தான், இது வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்த படமான்னு சொல்லி. இல்லை, பெண்ணியம் வந்து ஒரு பாட்டாக தான் இருக்குது. இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டாக தான் பெண்ணியம் இருக்க ஒழிய மற்றபடி முழுக்க முழுக்க இது பெண்ணியம் சார்ந்த கதை இல்லை. அதை தாண்டி இது நாங்கள் வந்து இதில் இந்த படத்தில் மெயினாக இருக்கிற விஷயம் வந்து ஒரு த்ரில்லரான ஒரு ஜேனரை தான் நான் கையாண்டிருக்கிறோம்.
ஓகே, அதாவது பெயர் வந்து இந்த மாதிரி மனிதி அப்படின்னு இருக்குது, ஆனா பெண்ணியம் வந்து இதுல ஒரு பாட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. சரி, கதாநாயகி மைதிலி, நீங்க இந்த திரைப்படத்துல எப்பொழுது வந்து டிரெக்டரோட வந்து இந்த படத்துக்கு நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆச்சு?
நான் வந்து ஆல்ரெடி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தேன். நான் அந்த ப்ரொஜெக்டில் வந்து டிஓபியா எம்எஸ்கே அண்ணா ஒரு ஆள் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஓகே ஓகே
ஸோ அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு மூவி இருக்குது, நீங்கள் போய் ஆடிஷன் அட்டன் பண்ணுங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் போய் டைரக்டரை பார்த்தேன், ஆடிஷன் அட்டன் பண்ணேன். ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ நான் வந்து அந்த மூலமாக தான் மூவிக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்தேன்.
ஓகே, சரி, அதாவது நீங்க ஆடிஷன் அட்டன் பண்ணி தான் இந்த படத்துக்குள்ள நீங்க உள் நுழைஞ்சீங்க. உங்களுக்கு இந்த ஆர்வம், நடிக்க வேணும் என்ற ஆர்வம் எந்த வயதுல இருந்து ஏற்பட்டது?
இல்லை, சின்ன வயசுல படமெல்லாம் பார்க்கும்போது ஸோ அது சார்ந்த ஒரு ஆர்வம் வந்து இருந்தது. நம்மளும் ஒரு நாள் திரையில வரமாட்டோமா என்று சொல்ற ஒரு கேள்விக்குறி மனசுக்குள்ளே இருந்துட்டே இருந்துச்சு.
ஓகே
ஸோ அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக தான் வந்து நான் மீடியாக்குள்ளே வந்தது. ஸோ மீடியாக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்க கிடைக்க கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கொண்டேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு மூவி பண்ணேன், செகண்ட் மூவியாக வந்து மனிதி படம் வந்தது.
ஓகே, சரி. அதே கேள்வி உங்களுக்குமே, எந்த வயதுல வந்து உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது? அதாவது நான் ஒரு திரைப்பட இயக்குனராக வர வேண்டும், திரைப்படங்களை இயக்க வேணும் அப்படி என்ற ஆர்வம்.
இப்போ எனக்கு வந்து சின்னல்ல இருந்தே வந்து நான் வந்து ஒரு அட்வென்ச்சர் ஃபிலிம்ஸில் வந்து விரும்பி பார்க்குறது கூட.
அப்போ அதால் வந்து எனக்கும் வந்து இப்போ இங்கே வந்து இருக்கிற படங்களோட கம்பேர் பண்ணி நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது ஒரு படைப்பை கொண்டு வந்து மக்களுக்கு வந்து காட்டணுமன்ற ஒரு அடிப்படையில் தான் வந்து இந்த படம் வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து புதுசாக ஒரு அட்வென்ச்சரான ஒரு ஃபிலிமாக வெளியில் கொண்டாடக்கூடிய முயற்சி எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து அப்படியே கொண்டு வந்துட்டோம்னு சொல்லல, அதுக்குரிய முயற்சி எடுத்திருக்கேன்.
ஓகே. நிதர்சனுக்கு இந்த மனிதி திரைப்படம் எத்தனையாவது திரைப்படம்?
இது வந்து நான் ஃபியூச்சர் ஃபிலிம்னு பார்த்து நான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். இதுக்கு முதல் வந்து ரணதீரன் சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
ஓகே
அதுக்கு பிறகு இது என்னுடைய முதலாவது முழுநீள திரைப்படம் மனித திரைப்படம்.
ஓகே. இந்த ட்ரெய்லர் நீங்க எப்ப ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, மக்களிடத்தையும் சரி உங்களுடைய நெருங்கின உறவுகள் வட்டாரங்களையும் உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் என்ன மாதிரி இருக்கு?
ஆமாம், ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்பவே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்துச்சு. எல்லாருமே நல்லா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்துச்சு. இன்னும் வந்து அந்த அந்த ட்ரெய்லர் வந்து நிறைய இடத்துக்கு போய் சேர இல்லை எங்களுக்கு. அதுதான் உண்மையிலேயே எங்களுக்குரிய கவலை வந்து அது நிறைய இடத்துக்கு போய் சேரல. ஒரு காரணம் என்னென்னு சொல்லிச்சுன்னா, மீடியா வந்து பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணல.
ஓகே.
மீடியா வந்து சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் வந்து அந்த இப்போ எனக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே இந்த ஈழம் சினிமாவை பொறுத்தவரையில் வந்து வளர்ந்து வர ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இந்த மீடியா துறை வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுமா இருந்தால் நான் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு நிலைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
அதற்கான காரணமா என்ன பாக்குறீங்க? அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோவா அல்லது போனால் நீங்க அவங்களுக்கு சரியான வகையில அப்ரோச் பண்ண இல்லையா?
இல்லை, அது வந்து நான் ஈகோன்னு சொல்லல, நாங்கள் வந்து அதுக்குரிய அப்ரோச் பண்ணாத எங்களோட ஃபோல்ட்டாக தான் இருக்குமா, அவையோட நாங்கள் ஃபோல்ட் சொல்லல, அது எங்களுடைய ஃபோல்ட்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, சரி. இனி இனி வருங்காலங்கள்ல அதை சரி செய்வீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, சரி. அப்படியே மைதிலி, நீங்கள் சொல்லுங்க, இந்த ஈழத்துறையானது வந்து தற்பொழுது வளர்ந்து வருகின்ற துறை. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த துறைக்குள்ள நீங்க காலடி எடுத்து வைக்கும் போது உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எந்த வகையில இருக்கு?
உண்மைக்குன்னு சொன்னோன்னு சொன்னா வெளியில இருந்தவங்க நிறைய பேர் சொன்னவங்க. ஏன்னா நான் வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஜெஃப்னால வந்திருக்கிறேன். ஸோ மீடியாவுக்கு போறீங்களான்னு சொல்லி ஒரு மாதிரி வித்தியாசமா பார்த்தவங்க தான் வந்து அப்ப.
ஓகே
ஸோ இந்த 2 இயர்ஸுக்கு அப்புறம் அவங்க என்ன இன்னுமே இந்த படத்துல வந்ததுக்கு பிறகு வந்து இன்னும் வித்தியாசமா பாக்குறாங்க. ஸோ போகும்போதே சொன்னவங்க, ஒரு பொம்பளை பிள்ளையா நீ போகாத மீடியாவுக்கு, தனியே போய் ஸ்டே பண்ணி இருந்து பண்ணாதன்ற சொல்லி நிறைய பேர் சொல்லும் போது எங்களோட அம்மாவும் கொஞ்சம் குழம்பினவா. பட் அப்பா வந்து இல்ல அவாண்ட விருப்பம் தான், அவ போகட்டும் என்ற மாதிரி அப்பா சப்போர்ட் பண்ணி, ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃபேமிலியோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கு.
ஓகே, சரி. கண்டிப்பா ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்டான விடயம். உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் என்ன மாதிரி?
ஃபேமிலி சப்போர்ட் வந்து உண்மையிலே இப்போ நாம் வந்து இன்றைக்கு வந்து இப்போ இப்படி ஒரு நிலையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டுனா அது காரணம் வந்து உண்மையிலே எங்களோட ஃபேமிலி தான். என்னோடய அம்மா அப்பா வந்து இன்னிலேருந்து சப்போர்ட், அதோட வந்து என்னோடய ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒய்ஃபும் வந்து இன்னிலேருந்து சப்போர்ட். அவை மட்டும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நாம் வந்து இந்த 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 ஃபீல்டில் வந்து ரன் பண்ணல, ஓடிட்டு இருக்கல. ஏதோ ஒரு டைமில் வந்து குடும்ப சும்மா அந்த ஒரு காரணத்தால் வந்து இந்த ஃபீல்டை விட்டு வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. பட் அவைய வந்து என்ன பெரிய ஒரு நம்பிக்கை வச்சுக்கணும். அந்த நம்பிக்கையை காப்பாற்றும்படியாக நாம் அந்த படத்தில் வந்து டைமை வேஸ்ட் பண்ணி நாங்கள் அந்த படத்தை வந்து சரியாக அவுட்புட் எடுப்போம்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ஓகே, கண்டிப்பா அந்த நம்பிக்கை நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்றோம். அதோட வந்து ஈழத்திரைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பல தசாப்தங்களாக ப்ரொடியூசர் பற்றாக்குறை அப்படின்றது தொடர்ச்சியாகவே இருந்துட்டு வரக்கூடிய ஒரு குறையாகத்தான் காணப்படுது. அந்த வகையில் உங்களுடைய திரைப்படத்துக்கு எவ்வாறு ப்ரொடியூசர் ஈஸியாக கிடைச்சா?
இல்லை, இது ஈஸியாக கிடைச்சேன்னு சொல்லி ப்ரொடியூசர் வந்து ஈஸியாக கிடைக்கல.
Okay
நான் வந்து ரணதீரன் வந்து ஒரு படம் வந்து நான் இயக்கியிருந்தேன். அந்த படத்தை வந்து தீவண்ணாக்கு எங்களை படத்தின ப்ரொடியூசர் தீவண்ணாக்கு வந்து காட்டியிருந்தேன். அதுக்கு இந்த படம் நல்லா பிடிச்சிருந்தது.
okay
அந்த படம் வந்து அந்த படத்தை நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணான்னு சொல்லி என் வீட்டுக்காருக்கு மட்டும் தான் தெரியும். நான் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ அதால் வந்து நான் வந்து ஈஸியாக வந்து எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டேன்னு சொல்லல தானே. அது வந்து என்னுடைய ஹார்ட் ஒர்க் நான் கொடுத்த வரையும் என்னை வந்து அவர் இந்த விஷயம் பிடிச்சிருக்கு, அதால் அக்செப்ட் பண்ணுவார். அதே மாதிரி இப்போ இந்த ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், இந்த ஸ்கிரிப்ட் கூட நான் வந்து ஒரே நாளில் வந்து ஸ்கிரிப்ட் எழுதிட்டு போய் ப்ரொடியூசருக்கு காட்டல. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் இந்த ஸ்கிரிப்டோடயே இருந்தேன். நான் நிறைய ஃபிலிம்ஸ் பார்ப்பேன், நிறைய ஹாலிவுட்ஸ் படம், நிறைய அமெரிக்கன் படம், ஜாப்பனீஸ் படம், ஸ்பெயின் படம். ஸ்பெயின் படங்கள் கூடுதலாக பிடிக்கும். சொன்னால் அதில் எக்ஸாம்பிள் சொன்னா மிராஜ்னு சொல்லி ஒரு படம் இருக்குது. எனக்கு நல்லா ஒரு இதயத்தை தொட்ட ஒரு படம். அப்படியே நிறைய படங்கள் பார்ப்போம். அதில் பார்த்தா நாங்கள் டெவலப் பண்ணோம், அந்த ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணி அவருக்கு சொல்லியிருந்தேன், இப்படி ஒரு இதான் இந்த படத்தின் கதை, இது பயங்கரமான ஒரு கம்ப்ளிகேட்டான ஒரு ஸ்கிரிப்ட் இந்த படமே சொல்லினா அவர் இப்போ சொன்னோடனே விளங்கிட்டு, அவரும் கொஞ்சம் திரைப்படத்தில் கொஞ்சம் அதீதமான ஆர்வம் உள்ளவர். உடனே விளங்கிட்டு மீன் அவர் பிடிச்சிருந்தது, இந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருந்தது.
okay
பிடிச்சோன்னு ஓகே பண்ணலாம்னு சொல்லி பண்ணார்.
ஓகே. அப்ப எல்லா படத்தினுடைய தாக்கங்கள், அதாவது வந்து புறமொழி திரைப்படங்களுடைய தாக்கம் உங்களுடைய படத்திலையும் இருக்கும். அதாவது அட்லி மாதிரி, ஈழத்து அட்லி அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ஓகே மைதிலி, நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த திரைப்படத்தில் பார்க்கும் பொழுது, டீசரை பார்க்கும் பொழுது ஒரு பெண் நடிகர் உங்களை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பல ஆண்களோட நீங்க வேலை செய்திருக்கிறீங்க. உங்களுடைய கம்ஃபர்ட் சோன் என்ன மாதிரி இருக்கு இந்த திரைப்படத்தில்?
உண்மைக்கும் சொன்னா வந்து அங்க இருந்தது எல்லாருமே ஆண் பிள்ளைகள், நான் மட்டும்தான் ஒரு பொம்பளை பிள்ளை.
ஓகே
பட் அவ்வளவு சேஃபா என்னை பார்த்து கொண்டாங்க. நான் அவங்கள எப்படி நம்பி போனனோ அதே மாதிரியே வந்து என்னை கேர் பண்ணி கொண்டாங்க. சாப்பாட்டுல இருந்து இப்ப அவங்க சாப்பிட்ட சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா நான் வித்தியாசமா சாப்பிடுவேன். ஏன்னா நான் அங்க இருந்து வந்ததால நான் ஒயிட் ரைஸ் தான் சாப்பிடுவேன், அவங்க வந்து குத்தரிசி அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
ஓகே
ஸோ அதெல்லாமே எனக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஸோ அவ்வளவு கம்ஃபர்டா இருந்துச்சு எனக்கு. தனியா ஆம்பளை பிள்ளைகளோட மட்டும் வேலை செய்யற மாதிரி இல்லை எனக்கு.
ஓகே, அதாவது நல்லபடியா கேர் பண்ணியிருக்காங்க இந்த டீம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
சரி, நீங்க சொல்லுங்க. அடுத்து வந்து எந்த படத்துல நாங்க இணைந்து கொள்றோமோ அந்த படத்துல இருந்து நாங்க விலகும் பொழுது, அதாவது திரைப்பட ஷூட்டிங் முடிந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு சீன், ஏதோ ஒரு இடம் வந்து எங்களுக்கு அப்படியே மனதோட டச்சிங்கா இருந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த சீன் இப்பயும் கூட நினைச்சாட நான் ரொம்ப இமோஷனல் ஆயிடுவேன் அப்படின்ற ஏதாவது சீன் உங்களோட அட்டாச் ஆகிருக்குதா?
இல்ல பிஹைண்ட் the camera கேக்குறீங்களா?
இல்ல இல்ல, on the camera.
On the கேமராலன்னு சொன்னா ஒரு லேப் சீன் ஒன்று இருக்கும்.
ஓகே,
ஸோ அப்பாவை கனெக்ட் பண்ற மாதிரி. ஸோ அந்த சீன் வந்து ரொம்ப எமோட் பண்ணி பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சீனா இருந்தது. ஸோ அது வந்து இன்னுமே எனக்கு ஒரு ஞாபகத்துல இருக்கக்கூடிய ஒரு சீன்.
சரி, ஓகே. அதனால உங்களுக்கு அது இமோஷனலா கனெக்ட் ஆயிடுச்சு. அப்புறம் டைரக்டர் சார் சொல்லுங்க, உங்களுக்கு வந்து அதாவது இந்த திரைப்படத்துல நடிகர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் எப்படி இருந்துச்சு?
இல்லை, நாங்கள் வந்து நடிகர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். நாங்கள் வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு பிரட்டி எடுத்து உருட்டி பிரட்டி அப்படிலாம் செய்யுது.
ஓகே
இப்போ நான் நீங்களும் காய்ச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் ஷூட்டிங் சொல்லேமே இருக்கும். வர்றவங்க எல்லாமே புதுசாக தான் சொல்லுவாங்க. இப்போ உங்களோட வந்து ஒர்க் பண்ணுறது வந்து எங்களுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு படம் பண்ணுறவன்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரெஷரே மைண்டில் இல்லை. சும்மா ஃப்ரெண்டாக ஏதோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி. பட் இருந்தாலும் நாம் வந்து அந்த ஒரு அவங்க அந்த அப்படி ஒரு மனநிலையில் அவங்க இருக்கிறபடியால் வந்து என்னால் வந்து அவங்கள வந்து ஈஸியாக வந்து அவங்கள்ட்ட இருந்து வேலை வாங்கக்கூடிய மாதிரி இருந்தது. நான் போட்டு ப்ரெஷர் பண்ணி எடுத்து அப்படின்னு சொன்னால் அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஓகே
என்ன விஷயம் அவங்கள்ட்ட சம்டைம் நல்ல நல்ல கெட்டித்தனமான ஒருத்தனாக இருப்பான். நாங்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்ல போய் அவன் வந்து ஏதோ ஒன்று புரிஞ்சு கொண்டு அவன் ஏதோ ஒரு மாதிரி தந்துடுவான், அவுட்புட் போயிற மாதிரி தந்துடுவான். அதில் வந்து ஃப்ரெண்டாகவே பழகிட்டவன்னு சொல்லி சொன்னா அவனுக்கு வந்து அவன் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வாரான், தான் வந்து ஒரு நடிப்பினோட நம்பிக்கையெல்லாம் வர்றான். ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லி சொன்னால் நடிப்பினோட நம்பிக்கையெல்லாம் வர்றான். அப்போ வந்து அவன் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் உள்ளே வந்திருப்பான். அப்போ கண்டிப்பாக நாங்கள் அவங்களோட இதுலேயே கொடுத்துட்டோம்னு சொல்லிச்சுன்னா ஓரளவுக்கு வந்து அவங்களோட சைட்லேயே இருந்து வர்ற அவுட்புட் வந்து எனக்கு ஓகேவா இருந்தது.
ஓகே, சரி. எப்படி வேலை வாங்கணுமோ அப்படி வேலை வாங்கியாச்சு அப்படின்னு சொல்ல வாரீங்க. சரி, இப்ப உங்களுடைய திரைப்படத்தினுடைய டிஓபி அவர் வந்து பல ஈழ திரைப்படங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். அதோட சேர்ந்து இந்தியன் கொலாபரேட் படங்கள்லையுமே அவர் ஒர்க் பண்ண ஒரு பெரிய ஒரு பர்சன் தான். ஸோ அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது?
எனக்கு உண்மையிலேயே வந்து அவரோட ஒர்க் பண்ண எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு என்னென்னு சொல்லிச்சுன்னா, நான் வந்து இதுக்கு முதல் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து போய் பார்க்க போயிருந்தேன். ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவரோட சேர்ந்து பார்க்க போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு சாதாரணமான ஒரு சினிமாட்டோகிராஃபர். ஆனால் இப்போ நான் ஒரு சொட்டு சொல்லியிருந்தேன், அவர் வந்து இதில் இந்த ஷொட் வந்து நீங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணலாமே, ஸ்டில்லாகவே இருக்கிற மாதிரி கொஞ்சம் மூவ் பண்ணலாமேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க வந்து ஒன்றுமே கதைக்கையில இப்படி பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்போ நான் என்னடா இது ஏன் இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? சரி, இல்லை இல்லை தம்பி இப்படி பண்ணா நான் நல்லா இருக்காதுன்னு சொல்லி சொன்னால் ஓகே விஷயம் முடிஞ்சுது. அப்போ நான் வந்து கமலண்ணா வந்து இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஆளாக இருக்கிறார். இப்போ நான் வந்து அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணி அவர் எனக்கு என்ன சொல்ல போகிறார் சரியான்னு ஒரே யோசனை. ஏன்டா தீவிரண்ணா தான் சொல்லி தான் நீங்கள் கமலனோடய பண்ணுங்க, அதான் இந்த படத்துக்கு அதான் ஓகேயா இருக்கும், பெருசாக பண்ணுறோம், கமலனோடய பண்ணுங்கன்னு சொன்னார். அப்போ அவர் உள்ள வரேன்னு சொன்னால் நான் அவங்களே சொல்லி கேட்குறாங்க இல்லை, கமலண்ணா வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிற அவர்கிட்ட வந்து நான் ஒரு விஷயம் எனக்கு இப்படி தான் வேணுமென்று இந்த ஷொட் வந்து இப்படி தான் வேணும்னு சொல்லி சொன்னால் அவர் என்ன நினைப்பாரோன்னு சொல்லி இருந்தேன். பிறகு வந்து படத்துக்குள்ளே நான் அந்த படத்துக்குள்ளே போன அப்புறம் அவரோட அப்புறம் வந்து என்னென்னு சொல்கிறது, பயங்கர ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் போயிட்டு இருந்தேன். அது பெரிய ஒரு ஆள் அந்த ஒரு இதுலேயே இல்லை, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக போயிட்டு இருந்தது. இல்லை உண்மையாக சொல்ல போனால் இந்த படம் வந்து ஃபுல்ஃபில் ஆனதுக்கு மெயின் காரணமே கமலண்ணா. எங்கள் டீமுக்கு வந்து ஒரு தாய் பறவை கமலண்ணா.
ஓகே,
அப்படி அந்த ஒரு போர்ஷன்லாம் நான் வச்சிருக்கேன்.
சரி, கண்டிப்பாக பல விடயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
We're taking it all The way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.
மீண்டுமாக நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் மனிதி பட குழுவினருடன் கேள்விகளை தொடரலாம். அப்படியே வந்து மைதிலி நீங்க சொல்லிடுங்க, இந்த திரைப்படத்துல இந்த ஒரு விடயத்தை நான் மறக்கவே மாட்டேன்ப்பா, ஒரு ஃபன்னான விடயம் அப்படின்னு சொல்லி நீங்க இதுவரைக்கும் நினைச்சு சிரிச்சிட்டு இருக்கக்கூடியதா அது விடயம் நடந்துச்சா?
நாங்க வந்து இங்க இருந்து முல்லைத்தீவுக்கு சம்திங் இங்கே போனாங்க, ஒரு காட்டுக்கு போனாங்க.
ஓகே
ஸோ அங்க வந்து பிஹைண்ட் the scene நிறைய விஷயம் இருக்கு. அங்க எல்லாருமே ஒண்டா இருந்து சாப்பிட்டதா இருக்கட்டும், என்னன்னு சொன்னா ஒவ்வொரு விஷயம் நாங்க பண்ணும்போது பஸ்ல போகும்போது பாட்டெல்லாம் போட்டுட்டு எல்லாம் போனாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மெமரி இந்த படத்துல,
ஓகே ஓகே, அதை எப்பயுமே மறக்க முடியாது.
மறக்க முடியாது.
சரி, அதை தாண்டி ஒரு கடினமான விடயம், அடடா இது எனக்கு பிடிக்கவே இல்லப்பா, இந்த விடயத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விடயம் இருக்குதா?
இல்ல, அப்படி சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னு சொன்னா நிதர்சனை நான் வந்து ஆர்டிஸ்டை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பேன்.
ஓகே
இப்ப நான் ஆல்ரெடி 2 படம் பண்ணியிருக்கேன். ஸோ அங்க என்னன்னா நாங்க காசு கொடுக்குறோம், அதுக்கு நீங்க வந்து விழுந்து சரி உருண்டு சரி பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்னு இருப்பாங்க. பட் அந்த இடத்துல பார்க்கும்போது நிதர்சனா நீங்க பெர்ஃபார்ம் பண்ணா போதும், அதுக்காண்டி உங்களை வருத்தி கொண்டு நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும் இல்ல.
ஓகே
அந்த மாதிரி ஒரு இதுதான் நிதர்சனா ஆர்டிஸ்டே கொடுத்த ஒரு கம்ஃபர்ட் சோன்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகே, அந்த கம்ஃபர்ட் சோனால தான் இவ்வளவு பெரிய ஒரு படம் வந்து இப்ப சிறந்த முறையில உருவாகி இருக்கு. கண்டிப்பா பலருக்குமே வந்து இந்த படம் தெரிய வேணும். அதே சமயம் இந்த படம் வந்து இன்னும் ரீச் ஆக வேணும் அப்படின்னு சொல்லி நானுமே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றேன். அடுத்து நீங்க சொல்லுங்க, அதாவது நீங்கள் ஆரம்ப காலகட்டங்கள்ல ஷார்ட் பிலிம் அந்த மாதிரி பிலிம் செய்துட்டு இருக்கும் போது இப்ப வந்து இப்ப ஃபுல் பிலிம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. இதுக்கும் அதுக்குமான டிஃபரன்ஸ், இதுல இருந்து அதுக்கு வந்ததை என்ன மாதிரி பாக்குறீங்க?
இப்போ என்னென்னு சொல்லிச்சுன்னா ஆரம்பத்தில் அதை நான் முதல்ல சொல்லியிருந்தேன்னு சொன்னால் ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். இதுக்கு முதல்ல எடுத்த ஒரே ஷார்ட் ஃபிலிம் தான் ரணதீரன் சொல்லி. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு கேம் பேஸ்ட் ஃபிலிம். அந்த ஃபிலிம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு கேம் விளையாடுற ஒரு ஆடியன்ஸ்க்காகவே எடுத்த படம் தானே அது. நாங்கள் வந்து அது வந்து எல்லாருமே வந்து பாருங்க, அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி உண்மையாக நாங்கள் சொல்லல.
ஓகே
அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி கேம் விளையாடுற ஒரு டீமுக்கு அவங்களுக்கு மட்டும் அந்த கதை என்னோட சொல்லி விளாங்க.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிம். அதோட வந்து இப்போ இதில் வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் வந்து ரணதீரன் எடுக்கக்குள்ள வந்து அப்போக்கு வந்து முழுக்க முழுக்க என்னுடைய தோளில் தான் எல்லா வேலையுமே இருந்தது. சினிமோட்டோகிராஃபராக இருக்கட்டும், சினிமோட்டோகிராஃபிங்காக இருக்கட்டும், அடுத்தது எடிட்டிங்காக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து என்னோட தோள் தான் இருந்தது. இது வந்து அப்போக்குள்ள எனக்கு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி, ஓகே என்ன இருந்தாலும் என்னை நம்பி ஒரு 10 பேர் நடிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து என்னை வந்து நம்பி நடித்த அந்த 10 பேருக்கும் உரிய ஒரு கொடுக்கணுன்றக்காக வந்து அந்த படத்தை வந்து முடிச்சிருந்தேன்.
சரியான களத்தை கொடுக்க.
ஆனால் இது வந்து அப்படி இல்லை, இது வந்து பெரிய ஒரு டீம். இது நான் வந்து என்னென்னு சொல்கிறது, நான் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்துலேருந்து வந்தேன். நான் எனக்கு வந்து உண்மையாக இப்போ இண்டஸ்ட்ரின்னா எப்படி இருக்குன்னே தெரியாது. எனக்கு உண்மையிலே இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க, அது எனக்கு என்னென்னு தெரியாது. நான் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் சரியாக நீங்கள் பண்ணிட்டு பண்ணுவோம் பண்ண மாதிரி எங்களை ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்லியிருந்தா, அப்போ நான் ப்ரீ ப்ரொடக்ஷன் என்னென்னு கேட்டேன். அவ்வளோத்துக்கு எனக்கு உண்மையாக தெரியாது என்னென்னு சொல்லி. இதுக்குள்ளே வந்தால் அப்புறம் தெரிந்து இது புறம் இது இந்த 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 இது எவ்வளோ பெரிய ஒரு வட்டம்னு சொல்லி இந்த ஃபியூச்சர் ஃபிலிம்னு வந்தால் அப்புறம் எனக்கு தெரிஞ்சு. அதே தான் என்னென்னு சொன்னால் நிறைய பேர் வந்து என்ன நம்ம இப்போ சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், மியூசிக் டீமாக இருக்கட்டும், எல்லாம் வந்து என்னில் வந்து ஒரு நம்பிக்கையெல்லாம் என்னை வந்து சேர்ந்து வேலை செய்யணும். அவையும் வந்து இந்த படத்தால் வந்து அவைக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்கணுமென்ற ஒரு இதில் வந்து அவை வந்திருப்பேன். ஸோ அவையில் மனதை வந்து அவை என்ன வச்சிருக்கிற நம்பிக்கையை வந்து நாம் வந்து எப்பயுமே என்ன வந்து ஒருத்தன் நம்பிட்டான்னு சொல்லிச்சுன்னா நாம் வந்து அதை வந்து அந்த நம்பிக்கையை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த உயிரை கூட கொடுத்து நான் வேலை செய்வேன். அந்த அளவுக்கு நான் வந்து என்னொருத்தன் நம்பிட்டான்னு சொல்லிச்சுன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது டெடிக்கேஷனாக இருக்கணுமென்ற நான் கான்ஃபிடன்ஸாக இருப்பேன். அந்த வகையில் வந்து இது வந்து ஒரு தான் ரெண்டு பேரும் என்ன நம்பி இல்லை, நிறைய பேர் வந்து என்னை நம்பி இந்த படத்தில் ஒர்க் பண்ணிக்காங்க.
கண்டிப்பா.
அப்போ அதுக்காக வந்து இந்த படத்தை வந்து இப்போ இந்த மேக்ஸிமம் எஃபெக்ட் போட்டு இந்த படத்தை வந்து நான் மைண்டில் என்ன விஷயத்தை நான் ஜோதிச்சனோ அதை வந்து ஸ்க்ரீனில் கொண்டு மட்டும் நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன். அதோட வந்து இந்த படம் வந்து 2 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது, தமிழ் சிங்களம் ரெண்டு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் வந்து எங்களோட ஒர்க் என்னென்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக எங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே, அப்ப டபுள் எஃபர்ட் போட வேண்டி இருந்திருக்கு இந்த படத்தை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. மைதிலி, அதாவது டபுள் எஃபர்ட் போட்டு நீங்க இதுல நடிச்சிருக்க வேண்டி இருந்திருக்கும் கண்டிப்பா. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி இருந்தது? ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா?
இப்ப நான் வந்து கேமராக்கு முன்னுக்கு நிக்கிறதுக்கு முதலே எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது. என்னன்னு சொன்னா, இங்க வந்து படங்கள்ல இருந்து நாங்க நடிச்சிருக்க இந்த மனிதி படத்தோட கதை வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்டா இருந்தது. இப்ப வரைக்குமே வராத ஒரு ஸ்கிரிப்ட் தான் அண்ணா எழுதி எங்களுக்கு வந்து நரேட் பண்ணியிருந்தவே.
ஓகே
ஸோ அதை கேட்கும்போது எனக்கு தயக்கம், என்னால பண்ண முடியுமா இந்த கேரக்டர்ன்ற மாதிரி. ஏன்னா அதுல நிறைய ஸ்டண்ட் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே,
ஸோ அப்ப அண்ணா தான் சொன்னது, இல்ல நம்ம ட்ரை பண்ணுவோம், பண்ண முடியாதுன்னு எதுவும் இல்லை, நீங்க பண்ணுவீங்க பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஷார்ட் வச்சதுக்கு அப்புறம் நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு இது வந்துட்டு ஓகே பண்ணலாம் என்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கு பிறகுதான் வந்து ஓகே ஃபுல் ஃபிளெஜ்டா இந்த மூவில இறங்கி பண்ணிடலாம்னு சொல்லி தோணுச்சு.
கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு. ஓகே
ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. டபுள் லாங்குவேஜ் என்னும்போது என்னோட ப்ரொனன்சியேஷன் வித்தியாசமா இருக்கும், யாழ்ப்பாணத்தாக்கள் மாதிரி இருக்காது. ஸோ என்னால டப் பண்ண முடியாது, எனக்கு வேற வேற டப் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. மைதிலி, நீங்கள் வந்து வேறு பிரதேசத்திலிருந்து இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து உங்களுடைய கலைக்காக நீங்க இங்க வருகை தந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு வந்து இஞ்சத்த கலைஞர்கள் எந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்குறாங்க?
உண்மைக்குமே வந்து சொல்லணும்னு சொன்னா நிதர்சனாவா இருக்கட்டும், கமலண்ணாவா இருக்கட்டும், கமலண்ணாலாம் வந்து ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்த்து பார்த்து வைப்பேன், எந்த ஃப்ரேம்ல வந்து அழகா காட்டலாம் அந்த மாதிரி தான் வந்து எந்த சைட்ல நின்னா நீங்க வடிவா தெரிவிங்க அந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம் வைக்கக்கூடிய ஆள் வந்து கமலண்ணா.
ஓகே
ஸோ இப்போ நான் வெளி மாவட்டத்துல இருந்து வந்தாலும் நான் பேசுற தமிழ்ல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஸோ அவங்களாலேயே புரிஞ்சு கொள்றது கஷ்டமா இருக்கும். ஸோ அதெல்லாம் சகிச்சு கொண்டு நான் நிறைய நிறைய சின்ன சின்ன குழப்படியெல்லாம் செஞ்சிருக்கேன். நான் அதெல்லாமே சகிச்சு கொண்டுதான் வந்து என்ன வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்க.
ஓகே, கண்டிப்பா. ஓகே, எங்களுடைய கலைஞர்கள் உங்களுக்குமே வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். அதனாலதான் நீங்க வந்து இன்னுமே இங்க வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியுமே நினைக்கிறேன். சரி, அடுத்து எங்களுடைய டைரக்டர் சொல்லுங்க, அதாவது உங்களுடைய அடுத்த படைப்பு என்ன மாதிரி? இதே மாதிரி சமூக விழிப்புணர்வு இருக்கக்கூடிய படமா அல்லது போனால் என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரான ஒரு படமா அடுத்து நீங்க எடுக்க யோசிச்சு வச்சிருக்கிறது?
இந்த படம் கூட சமூக விழிப்புணர்வு படம் இல்லை. இது நாங்கள் வந்து சமூகத்துக்கு பெரிய ஒரு கருத்தை வந்து சொல்ல போகிறோம்ன்ற அளவுக்கு நான் பெரிய ஆளெல்லாம் இல்லை.
ஓகே
எந்த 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 மைண்டு நான் வந்து நான் சொன்னேன், நிறைய அதர் லாங்குவேஜ் ஃபிலிம் நான் பார்ப்பேன். இப்போ ரீசெண்டாக கூட வந்து ஒரு படம் பார்த்தேன்னு சொன்னால் கிறிஸ்கிந்த ஹாண்டம்னு சொல்லி ஒரு மலையாள திரைப்படம் பார்த்தேன். அதெல்லாம் பார்க்கக்குள்ள அதெல்லாம் பட்ஜெட்டே இருக்காது, அதில் சும்மா ஸ்டில்லாக அதில் படத்தில் ஸ்டார்டிங் கூடுதலான ஷார்ட்ஸ் வந்து ஸ்டில்லாக தான் இருக்கும். ஆனால் வந்து அது பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம். ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா கதை, அதுக்குள்ள கதை வந்து ஒரு மண்டைக்குள்ளே போய் ஏதோ அடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த கதை. ஸோ அப்போ அதான் மேட்ரு. நாங்கள் வந்து படம் பண்ணணும்னு சொன்னால் முதல்ல வந்து படத்தை ரசிக்க தெரிஞ்சுக்கோம். முதல்ல எங்களுக்கு நிறைய படங்கள் பார்க்கணும்.
ஓகே
இப்போ இங்கே உள்ள நிறைய பேர் வந்து அவன் படம் பண்ணுறான் நானும் படம் பண்ணுவோம்ன்ற ஒரு மனநிலையில பண்ணுறாங்க ஒழிய என்னென்னு சொல்கிறேன், அதை வந்து லேர்ன் பண்ணிக்கொள்கிறேன் இல்லை. நிறைய விஷயம் நாங்கள் லேர்ன் பண்ண முடியும்னா நிறைய படங்கள் பார்க்கணும். எங்களுக்கு வந்து இப்போ ஃபிலிம் இன்ஸ்டியூட்லாம் அப்படிலாம் இல்லை தானே. அப்போ நாங்கள் தான் எங்களோட தகமைகளை வளர்த்து கொள்ளணும். அதுக்கு வந்து படம் தான் பார்க்கணும், வேறு எதுவுமே. இப்போ ஒரு சினிமா கலைஞர்னு சொல்லிச்சுன்னா படம் தான் பார்க்கணும், படம் பார்த்து தான் கற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு நெக்ஸ்ட் வந்து அடுத்த படம் வந்து பண்ணுவோம்ன்றன்னு சொல்லி இந்த வரைக்கும் ஐடியா இல்லை. இந்த படம் வந்து எனக்கு எவ்வளோ, இந்த படம் வந்து மக்களால் வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ளினமா, இது என்ன மாதிரி அவுட்புட், சாரி அங்கேருந்து என்ன மாதிரி எங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்குன்றதை பார்த்தா நாங்கள் வந்து அடுத்த படம் இப்படிப்பட்ட ஒரு கதையோட பண்ணலாமான்னு சொல்லி யோசிப்போம்.
ஓகே, அதாவது இந்த படத்தினுடைய வெற்றியை பொறுத்து தான் அடுத்த படத்தினுடைய ஆரம்பம் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா?
கண்டிப்பாக.
சரி, ஓகே. அப்படியே வந்து மைதிலி நீங்க சொல்லுங்க, இந்த படத்துல வந்து நீங்க எதிர்கொண்ட சவால்கள் அப்படின்டா எதை சொல்லுவீங்க?
சவால்னு சொன்னா வந்து அந்த காட்டு சீன்ல நிறைய விஷயம் இருந்தது. ஸோ அதுதான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தது பண்றது, டிஃபிகல்ட்டா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஓகே
பட் என்ன, நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு புதுசு. ஸோ ஸ்டண்ட் எல்லாம் பண்றதுமே வந்து கொஞ்சம் புதுசாக தான் எனக்கு இருந்தது. ஸோ அதுதான் கொஞ்சம் எனக்கு சவாலா இருந்த ஒரு விஷயம்.
ஓகே, நீங்க உங்களை டிரெக்ட் பண்ணும்போது, அதாவது full film first time direct பண்றீங்க, அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட சவால்கள்?
இல்லை, சவாலுன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து இதை வந்து ஒரு சவாலாகவே பார்க்கலன்னு சொன்னால், நான் சவாலுன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து பண்ணவே முடியாது.
ஓகே
நான் வந்து என்ன இப்போ இதுதான் பிளானே, இதுதான் ஐடியா, இதுதான், இதை நாங்கள் பண்ணித்தானே ஆகணும். அது வந்து சவாலாக நான் பார்க்கல. பட் இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருந்ததுன்னு சொன்னால், இப்போ மைதிலி எல்லாம் வந்து ஒரு லேடி, நாங்கள் வந்து இந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறோம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே காட்டுக்குள்ளான் இருக்கும், படத்தின் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டுக்குள்ளான் இருக்கும்.
ஓகே
அப்போ கூட்டிகிட்டு போகிறோம். அவையெல்லாம் வந்து எனக்கு அதான் நான் அதான் சொன்னேன், பெண்ணில் வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருன்னு சொல்லிச்சுன்னா நான் வந்து அதை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றணும்னு நினைப்பேன். அவ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல இல்லை, நான் இப்போ ரீசெண்டாக இப்போ தேர்ட் ஷெடியூல் போயிட்டு இருக்க வந்து ஒரு காட்டுக்குள்ளே நாங்கள் வந்து ஒரு பக்கத்தில் வந்து எங்களை எக்யூப்மெண்ட்ஸ், இந்த கேமரா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு வீடு ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கலாம். 3 நாளும் வந்து மைதிலிக்குரிய ஷூட் இருக்காது, மெட்டாக்களுக்குரிய ஷூட் இருந்தது.
ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வைக்கிறதுக்காண்டு ஒரு பக்கத்தில் ஒரு வீடு ஒன்று இருந்தது. அப்போ அந்த வீட்டில் வந்து இப்போ எங்களுக்கு தெரியும் அவையில் என்ன மாதிரி ஆக்கணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். பட் மைதிலிக்கு தெரியாது. மைதிலிக்கு அவர் ஆகணும்னு செத்து எப்படிப்பட்ட ஆக்கணும்னு சொல்லி மைதிலிக்கு தெரியாது.
ஓகே.
நாங்கள் வந்து கடைசி ஃபைனல் டே ஷூட் வந்து போயிட்டு இருக்கக்குள்ள கொஞ்சம் லேட் ஆகிடுது. மைதிலியில் ஷூட் முடிஞ்சது, எனக்கு ரெண்டு பேர்ட்ட கரெக்டாக ஷூட் எடுக்க இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகிடுது. அப்போ நான் மைதிலி சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து அவையில் வீட்டை போய் கொஞ்சத்துக்கு நிற்கலுமா, நாங்கள் வந்து முடிச்சுட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு, இல்லை ஓகே நான் பரவாயில்ல நிற்கிறேன்னு சொல்லி போயிட்டேன்.
ஓகே.
அப்போ அவள் வந்து எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தா அங்கே போய் அவன் நின்றுருப்பா. அப்போ அந்த டைமில் நான் யோசிச்சேன்டா ஒன்றுமே செய்யலை, வெளியிலே போயிடல.
கண்டிப்பா
அவாக்கு வந்து ஆற வேண்டிய தெரியாது, நைட்டில் வீட்டில் போய் நிற்கிறா. அப்போ எங்களை வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சு இது என்னை வந்து நம்பி இந்த படம் பண்ணவோடய நான் வந்து அதைக்கெல்லாம் வந்து ஒரு இன்னும் வந்து எனக்கு பொறுப்பு இன்னுமே அதிகமாக இருக்குது எனக்கு. இப்போ ஈவன் ப்ரொடியூசராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் கூட வந்து என்ன நம்பி வந்து காசு தாரார். அந்த காசு அந்த ஒவ்வொரு காசுக்கும் வந்து நான் வந்து பதில் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா
ஒவ்வொரு சதத்துக்குமே நான் பதில் சொல்லி ஆகணும். அப்போ இந்த படத்துக்கு பொறுப்பு வந்து இன்னுமே எனக்கு கூட தான் இருக்கு.
கண்டிப்பா. நிச்சயமாக ஒரு பொறுப்புள்ள இயக்குனர் அப்படி என்றே சொல்லலாம் நம்ம நிதர்சனை. அடுத்து நீங்க சொல்லுங்க, இந்த ஈழத்திரைகள்ல நீங்க பல வருடங்களாக இருந்துட்டு இருக்கீங்க ரெண்டு பேருமே. சோ இந்த ஒரு மாற்றம் எங்களுடைய படைப்புகள்ல மாற வேணும், எங்களுடைய கலைஞர்கள் மத்தியில இந்த ஒரு விடயம் மாறினால் இன்னும் நல்லா இருக்கும், அதாவது தென்னிந்திய அளவு எங்களுடைய துறையுமே வளரும் அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது விடயத்தை நினைக்கின்றீர்களா?
அண்ணாண்ணா
ரெண்டு பேருமே.
மயிலி சொல்லுங்க மாதிரி.
எனக்கு கேட்டீங்கன்னு சொன்னா வந்து நிறைய பேர் இங்க படம் பண்ணாததுக்கு ஒரு ரீசன் வந்து ப்ரொடியூசர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. இப்ப இந்தியா சினிமால வந்து ப்ரொடியூசர்ஸ் நிறைய இருக்கிறபடியா அவங்களால நிறைய படைப்புகளை கொடுக்க முடியுது.
ஓகே
பட் இங்க வந்து ப்ரொடியூசர்ஸ் கம்மியா இருக்காங்க, யாருமே முன் வர மாட்டாங்க. எங்கிற ப்ரொடியூசர் மாதிரி நிறைய பேர் வர மாட்டாங்க தானே.
ஓகே
அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் வந்து அவங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு இருக்காது. இங்க பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அவங்கள பத்தி தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து அங்க போய் கொடுக்கறது.
ஓகே
ஸோ அதனாலயுமே வந்து இந்த எங்களோட ஈழத்தின் சினிமா வந்து வளராம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. உங்களுடைய ஒப்பீனியன் படி இங்க கலைஞர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை.
ஒற்றுமை இல்லை.
ஓகே, சரி. நீங்க எதை பாக்குறீங்க?
நான் வந்து என்ன எனக்கு தெரிஞ்சு இந்த சினிமா துறை வந்து ஈழத்தில் உள்ள சினிமா துறை வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டுன்னு சொல்லுவேன். வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு தான் இருக்குது. இப்போ
இன்னும் மாற்றம் ஏற்படணும், இன்னும் பெரிய நிலைமைக்கு வரணும் அப்படி என்றால் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கணும் தானே?
இன்னும் பெரிய சேஞ்சஸ் நாங்கள் தான் எஃபெக்ட் போடணும். இப்போ நாங்கள் வந்து ப்ரொடியூசரையோ இல்லை வந்து ஆர்டிஸ்டையோ குறை சொல்லி எந்த பிரயோசனம் இல்லை.
எஸ்.
நாம் வந்து படம் எடுக்கணும்னு சொன்னால், ஒரு டிரெக்டராக படம் எடுக்கணும்னு சொன்னால் நான் தான் எஃபெக்ட் போடணும். நாங்கள் வந்து வெளி இப்போ நாங்கள் ப்ரொடியூசர்லாம் வேணும்னு சொல்லி சொன்னால் இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொல்கிறேன், நான் நிறைய உதவி ஃபிலிமை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், காசே இல்லாமல் இப்படி படம் எடுக்கிறான்னு சொல்கிற ஐடியா வந்து அங்கே இருந்தால் வரும். நாங்கள் வந்து கதையே இல்லாமல் வேணும்னு சொல்கிறேன். ப்ரொடியூசர் வந்து அப்ரோச் பண்ணுங்க, நீங்கள் வந்து ஒரு சரியான கதையை சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னா தான் அவை வந்து எங்களை வந்து அதுக்குரிய ப்ரொடியூஸ் பண்ணுற தயாராக இருப்பேன். அந்த வகையில் தான் இப்போ தான் நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால், நிறைய படங்கள் வந்து பார்த்து முதல்ல வந்து எங்களை நாங்களே வளர்த்து கொள்ளணும். வளர்த்து கொண்டு ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் ஒரு அப்ரோச் பண்ணிக்க கண்டிப்பாக அது வந்து ஹெல்ப் பண்ணுற சான்ஸ் இருக்குது.
அதான்.
ஓகே, கண்டிப்பா உங்களுடைய ஒப்பீனியன்ல இருந்து இந்த மாதிரியான விடயங்களை நீங்க பாக்குறீங்க. சரி, ரெண்டு பேருமே அதாவது இந்த நிகழ்ச்சியினூடாக ஏதாவது ஒரு விடயத்தை கடைசியாக பகிர்ந்து கொள்ளணும் எங்களுடைய நேயர்களோட அப்படின்னு சொன்னா ஏதாவது விடயம் இருக்கின்றதா?
இந்த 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 ஃபிலிம் வந்து அதை நான் இதுக்கு முதலெடுத்த ஃபிலிம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு கேம் பேஸ்ட் ஃபிலிம். அது வந்து கேம் விளையாடுறவங்களுக்கே மட்டுமாக உருவாக்கப்பட்ட படம் தான் அந்த படம். ஆனால் இந்த படம் அப்படி இல்லை, இது வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிம். குறிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை கொண்ட திரைப்படங்கள், வித்தியாசமான ஒரு ஸ்க்ரீன் பிளே. நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ மகாராஜா இருக்கட்டும், குரங்கு பொம்மை என்ற படம் வந்து அதே சேம் டிரெக்டர் அதாக இருக்கட்டும். அடுத்த மாதிரி சொன்னால் இப்போ நான் சொன்னேன் மலையாள திரைப்படங்களாக இருக்கணும். அப்படியான கொஞ்சம் வித்தியாசமான ஸ்க்ரீன் பிளேயே தேடி தேடி பார்க்குற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு 100% பிடிக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது வந்து நான் என்ன நம்பி வாங்க, கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். அதான் நான் சொல்லுவேன்.
ஓகே, நீங்க?
நான் என்ன சொல்லணும்னா, இப்ப நீங்க ஜஃப்னால இவ்வளவு வருஷத்துல ஒரு படம் பார்த்திருப்பீங்க, ஒரு ஜானர் ஆஃப் படம் வந்து பார்த்திருப்பீங்க. அந்த ஜானர் எல்லாம் விட்டுட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜானர்ல அண்ணா வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை நாங்க எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படம் வந்து 2 லாங்குவேஜ்ல வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ 2 லாங்குவேஜ்லயுமே பார்க்கும்போது இன்னுமே இதுக்கான ஈழ சினிமா வளர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்தோட ஒரு படத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா மனித படத்தை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு செய்தியோடையுமே வந்து நாங்க இந்த படத்தை வந்து எடுத்திருக்கோம். ஸோ தியேட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கு.
ஓகே, கண்டிப்பா பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொண்டீங்க. கண்டிப்பாக நேயர்களே, நீங்களுமே இந்த மாதிரியான எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேணும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் எங்களுடைய படைப்புகளுமே இனி வரும் காலங்கள்ல பல்வேறு உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி சார்பாக கூறிக்கொண்டு நானுமே பர்சனலி என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.